இசையமைப்பாளர் இளையராஜாவுக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் வேண்டுகோள் விடுத்துள்ளார். சென்னையில் இசைஞானி இளையராஜாவின் 50 ஆண்டுகால இசைப்பயணத்தை கௌரவிக்கும் வகையில் தமிழக அரசு சார்பில் இந்த பாராட்டு விழா நடைபெற்றது. நேரு உள்விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற இவ்விழாவில் நடிகர்கள் ரஜினிகாந்த், கமல்ஹாசன் ஆகியோர் கலந்து கொண்டனர். முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் சிம்பொனி இசையின் மூலம் சிகரம் தொட்டு சாதனை படைத்த இளையராஜாவுக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் உரையாற்றிய முதலமைச்சர் இசைக்கலைஞர்களை ஊக்குவிக்கும் விதமாக தமிழ்நாடு அரசு சார்பில் ஆண்டுதோறும் இசைஞானி இளையராஜா பெயரில் விருது வழங்கப்படும் என்று தெரிவித்தார். சங்கத்தமிழ் இலக்கியங்களுக்கு இசையமைத்து இளையராஜா சில ஆல்பங்களை வெளியிட வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார்.
இசைத்துறையில ஆர்வத்தோடு சிறந்த இசையை படைக்கிற இசை கலைஞர்களை ஊக்குவிக்கிற விதமா தமிழ்நாடு அரசின் சார்பில் இனி ஆண்டுதோறும் இசைஞான இளையராஜா பேரில் விருது வழங்கப்படும் மகிழ்ச்சியோடு அறிவிக்கிறேன். அறிவிப்பு மட்டுமல்ல, ஒரு கோரிக்கையும் முன்வைக்கிறேன். நமது இளையராஜாவின் சாதனைகளுக்கு எந்த மகுடம் சூட்டினாலும் அது சாதாரணம்தான். அப்படிப்பட்ட மேதைக்கு இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது வழங்கப்பட வேண்டும் என்ற ஆவலை இந்த மேடையில் நின்று உங்கள் அனைவரின் சார்பில் தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமல்ல, உலகெங்கும் இருக்கக்கூடிய ராஜாவுடைய ரசிகர்கள் சார்பில் இந்த விழாவிலே நான் தெரிவிக்க விரும்புகிறேன். இது நிச்சயம் நிறைவேறும் என்று நான் நம்புகிறேன்.
முன்னதாக இந்த கண்கவர் நிகழ்ச்சியில் இளையராஜாவின் இசையில் உருவான திரையிசை பாடல்களை இசைக்கலைஞர்கள் பாடினர்.
அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. சுகம் பல தரும் தமிழ் பா, இசை பல தமிழ் தரும் பா, சுவையோடு கவிதைகள் தான், சுவையோடு கவிதைகள் தான். தமிழே நாளும் நீ பாடு, தமிழே நாளும் நீ பாடு. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே.